Hello guys, welcome to cooking tips channel. சில சமயம் நாம சமைக்கும்போது செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளால நம்மோட சமையல் மோசமாகக்கூடிய நிலை ஏற்படுது. இப்படி மோசமான சமையலை சரி செய்யறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய டிப்ஸ் தான் cookingtips. நம்மோட cookingtips சேனல்லையும் அது மாதிரியான வீடியோஸ் தான் நாம பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் யாரெல்லாம் cookingtips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான வீடியோஸ் நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். டிஃபனுக்கு தோசை செய்யறது வழக்கம். சில சமயத்துல நாம வச்சிருக்கக்கூடிய தோசை மாவுல தோசை சரியாவே வராது. தோசை தட்டுல ஒட்டிக்கிட்டு பிச்சு பிச்சு வந்துட்டு இருக்கும். அதை எடுக்கிறது நமக்கு ரொம்பவே சிரமமா இருக்கும். இதுக்கு காரணம் நாம அரிசியை ஊற வைக்கும் போது அரிசி மற்றும் உளுத்தம்பருப்போட ரேஷியோ சரியா இருந்திருக்காது. அப்படி இல்லைன்னா மாவு அரைக்கும் போது ரொம்ப நைஸா அரைச்சிருப்பாங்க. இப்படி நாம எந்த மிஸ்டேக்கை பண்ணியிருந்தாலும் சரி, நாம நம்ம குழந்தையையும் ஹஸ்பண்டையும் ஆஃபீஸுக்கு அனுப்பணுங்கிற கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடியது தான் இந்த டிப்ஸ். அந்த டிப்ஸ் என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த தோசை மாவு கொஞ்சமா இருந்தா அந்த தோசை மாவுல ஒன்று ரெண்டு முட்டையை உடைச்சி ஊத்தி கலக்கி ஈஸியா சூப்பரா சாஃப்டா தோசையை சுட்டெடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது தோசை தட்டில் ஒட்டாம சாஃப்டா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே நம்ம வச்சிருக்கக்கூடிய தோசை மாவோட அளவு அதிகமாக இருந்தா அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி முட்டையை கலந்து நாம சாஃப்டா தோசையை வார்த்தெடுக்கலாம். மேலும் நாம வச்சிட்டு இருக்கக்கூடிய தோசை மாவு ரொம்ப புளிச்சு போயிடுச்சு, இதை வேஸ்ட்டுன்னு நாம ஊத்துற சமயத்துல அதே தோசை மாவுல கொஞ்சம் முட்டையை கலந்து வார்க்கும்போது நமக்கு அந்த புளிப்பு சுவை தெரியாம தோசை ரொம்ப சூப்பரா சாஃப்டா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.